வணக்கம். ஒரு சிறந்த தலைவருக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்? அதிகாரம், அறிவு, அனுபவம்னு நாம நிறைய சொல்லுவோம். ஆனா இதையெல்லாம் தாண்டி எது ஒருத்தரை உண்மையான தலைவரா மாத்துது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில ஒரு அருமையான புராண கதை மூலமா இன்னைக்கு நாம தேட போறோம். அந்த ஞானத்தோட இதயத்துக்குள்ள நேரடியா போவோம் வாங்க. நீங்க ஒரு தலைவரா இருக்கலாம், இல்ல ஒரு டீம்ல ஒரு அங்கத்தினரா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த கேள்வி உங்களுக்கும் வந்திருக்கும். அதாவது ஒரு ரூம்ல இருக்கிற 10 பேரையும் ஒரே நேரத்துல ஆமா என்னைய மதிக்கிறாங்கன்னு எப்படி உணர வைக்கிறது? இது உண்மையிலே சாத்தியமா இல்ல சும்மா கற்பனையா? வாங்க, இதுக்கான விடையை தேடுவோம். நம்புவீங்களா? இப்போ இருக்கிற மாடர்ன் லீடர்ஷிப்கான ஒரு பெரிய ரகசியமே சிவபெருமானோட கல்யாண கதையில ஒளிஞ்சிருக்கு. ஆமாங்க, மகாகவி காளிதாசர் தன்னோட வார்த்தைகளால ரொம்ப அழகா வர்ணிச்ச அந்த காட்சிய வாங்க இப்போ நம்ம மனக்கண்ணுல கொண்டு வந்து பார்ப்போம். முதல்ல எல்லாரையும் மதிக்கிற அந்த கலைய பத்தி பார்ப்போம். இங்க சிவபெருமான் செஞ்சது ஏதோ சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மரியாதை கொடுத்தது இல்ல. அதுக்குள்ள ஒரு ஆழமான ரொம்ப நுணுக்கமான தலைமை பண்பு ஒளிஞ்சிருக்கு. அது என்ன ரகசியம்னு இப்ப பார்க்கலாம். இந்த காட்சியை நல்லா கவனிச்சு பாருங்க. சிவன் எல்லாரையும் ஒன்னா நடத்தல, ஆனா எல்லாரையும் சரியா நடத்தினாரு. அதாவது ஒவ்வொருத்தரோட தகுதிக்கும் அவங்க கூட இருக்கிற உறவுக்கும் ஏத்த மாதிரி அங்கீகாரத்தை காட்டினாரு. பாருங்க, பிரம்மாவை பார்த்து ஒரு தலையசைப்பு, விஷ்ணு கிட்ட சில வார்த்தைகள், இந்திரனுக்கு ஒரு சின்ன புன்னகை, மத்த தேவர்களையெல்லாம் ஒரு அன்பான பார்வை பார்க்கறாரு. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த சபையில இருந்த ஒருத்தர் கூட நம்மள கண்டுக்கமே இல்லைன்னு நினைக்கல. இதுக்கு பேர் தான் கஸ்டமைஸ்டு ரெஸ்பெக்ட். இதுதான் அந்த நுணுக்கமான தலைமை பண்பு. சிவனோட இந்த ஒரே ஒரு செயல் இதுவே ஒரு தலைவரோட உண்மையான அடையாளம் என்னன்னு நமக்கு கத்துக் கொடுக்குது. நாம மரியாதையை சம்பாதிக்கணும்னா முதல்ல அதை எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க அதை பத்தி பார்க்கலாம். இந்த வரிகளோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. பாருங்க, மரியாதைங்கிறது பவரை வச்சு கேட்கறது இல்ல, அது அன்போட கொடுக்கறது. நீங்க உங்க டீம்ல இருக்கிறவங்களுக்கு உண்மையான மரியாதையை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுக்கற மரியாதை பல மடங்கு அதிகமாகும். இது ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி தாங்க. நீங்க எவ்வளோ டெபாசிட் பண்றீங்களோ அவ்வளவு உங்களுக்கு வட்டியோட திரும்ப வரும். அதுதான் ஒரு தலைவரோட உண்மையான சொத்து. அடுத்தது பாராட்டு. இது ஒரு தலைவரோட கையில இருக்கிற ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. கரெக்டா யூஸ் பண்ணா மோட்டிவேஷனை கொடுக்கும், தப்பா யூஸ் பண்ணா தலகணத்தையும் உண்டாக்கிடும். அப்போ இந்த நுணுக்கமான கலைய ஒரு தலைவர் எப்படி கையாளணும்? ஒரு தலைவருக்கான உண்மையான சோதனையே இங்கதாங்க ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் உங்க பாராட்டு ஒருத்தருக்கு பூஸ்ட் கொடுத்து அவரை இன்னும் நல்லா வேலை செய்ய வைக்கணும். அதே சமயம் இன்னொரு பக்கம் அதே பாராட்டு எனக்கெல்லாம் தெரியுங்கிற கர்வத்தையோ இது எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்தையும் வளர்த்துடக்கூடாது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல அந்த பேலன்ஸை கரெக்டா பிடிக்கிறதுல தான் ஒரு தலைவரோட வெற்றியே இருக்கு. இப்ப நாம தலைமை பண்புல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திறமை பத்தி பார்க்க போறோம். அதுதான் கேட்கிறது. இது சும்மா காதால கேட்கறது மட்டும் இல்ல, இதயத்தால உணர்றது. ஒரு நிமிஷம் நீங்களே உங்களை கேட்டு பாருங்க. உங்க டீம்ல ஒருத்தர் உங்ககிட்ட பேச வர்றப்போ அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள மனசுக்குள்ள நீங்க பதில தயார் பண்ணிடுறீங்களா? இல்ல அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வுகளை, அவங்களோட தேவைகளை உண்மையாவே புரிஞ்சுக்க முயற்சி பண்றீங்களா? இது நாம நேர்மையா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கேட்கறதுல 3 லெவல் இருக்கு. இதுல ரொம்ப மோசமான முதல் நிலை வெறுப்பு, அதாவது ஆன்டிபதி. இது என்னன்னா, ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க மேலேயோ இல்ல அவங்க சொல்ல போற விஷயத்து மேலேயோ நமக்கு ஒரு விலகல் இருக்கும். இந்த மாதிரி மனநிலை இருந்தா உண்மையான பேச்சுவார்த்தைக்கான கதவு திறக்கிறதுக்கு முன்னாடியே பூட்டிடும். ரெண்டாவது நிலை இரக்கம், அதாவது சிம்பதி. இது வெறுப்பை விட ஒரு படி பரவாயில்ல தான். ஆனா இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க ஒருத்தர் மேல பரிதாபப்படும் போது நீங்க மேலையும் அவங்க கீழயும் இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாகிடும். ஐயோ பாவம்னு நினைப்பீங்களே தவிர நான் உன் கூட இருக்கேங்கிற உணர்வை கொடுக்க மாட்டீங்க. கடைசியா மூணாவது, இதுதான் உச்ச நிலை, பரிவு, அதாவது எம்பத்தி. இது பரிதாபப்படுறதில்ல, அவங்க கூடவே சேர்ந்து உணர்றது. அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கறதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இங்க ஏற்றத்தாழ்வே கிடையாது. பேசுறவங்களும் கேக்குறவங்களும் ஒரே தளத்துல ஒரே மாதிரி உணர்வாங்க. இதுதான் உண்மையான நம்பிக்கையை கட்டி எழுப்புறதுக்கான அடித்தளம்.
அப்பா, இந்த உருவகத்தை பாருங்க, எவ்ளோ அழகா இருக்கு. உண்மையான எம்பத்திங்கிறது இதுதாங்க. ரெண்டு இதய வீணையும் ஒரே ஸ்ருதியில ஒரே அதிர்வோடு இணையும் போதுதான் உண்மையான புரிதல் பிறக்கும். இதுதான் கேட்கிற கலையோட உச்சம்.
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ நேரம் நாம பார்த்த அங்கீகாரம், மரியாதை, பரிவு இதெல்லாம் எப்படி வெளியில தெரியும்? நம்மளோட வார்த்தைகள் மூலமா தான். உங்க இதயத்துல என்ன இருக்கிறத உங்க பேச்ச வச்சு தான் மத்தவங்க முடிவு பண்ணுவாங்க. அந்த பேச்சோட சக்தியை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சாஸ்திரங்கள் ஒரு தலைவனை ரொம்ப அழகா வர்ணிக்குது. முதல்ல அவனுக்கு 1000 கைகள் இருக்குமா. இது எதுக்குன்னா ஒரு தலைவனோட அளவற்ற செயல்திறனை குறிக்கிறதுக்கு தான். அடுத்து 1000 தலைகள். இது எதுக்குன்னா பல கோணங்கள்ல யோசிக்கிற பரந்த அறிவை குறிக்கிறதுக்கு. சோ ஒரு தலைவருக்கு ஆற்றலும் அறிவும் ரொம்ப முக்கியம். ஆனா இது ரெண்டு மட்டும் போதுமா? இல்ல, இங்க தான் அந்த முக்கியமான ரகசியமே இருக்கு. 1000 கைகள், 1000 தலைகள், ஆனா இதயம் ஒண்ணுதான். அந்த ஒற்றை இதயம்தான் அந்த செயலையும் அறிவையும் ஒன்னா இணைக்குது. அதுதான் அன்பு, பரிவு, கருணை எல்லாத்துக்கும் மையம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க மனசு ஒரு அழகான பூந்தோட்டம் மாதிரி இருக்கலாம். ஆனா உங்க வாய் முள்வேலிய பத்தி பேசுச்சுன்னா யாரும் அந்த தோட்டத்துக்குள்ளே வரவே மாட்டாங்க. உங்க நல்ல எண்ணங்கள் எல்லாம் நீங்க பேசுற வார்த்தைகள் சரியில்லாததால வீணா போயிடும்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த 5 முக்கியமான பாடங்கள் இதோ. 1, எல்லாரையும் கவனமா அங்கீகரிங்க. 2, மரியாதைய கொடுத்து சம்பாதிங்க. 3, பாராட்டும் போது பேலன்ஸா இருங்க. 4, உண்மையான பரிவோட கேளுங்க. 5, ரொம்ப முக்கியமா உங்க ஒரே இதயத்திலிருந்து பேசுங்க. இதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கான அடித்தளம்.
கடைசியா இந்த கேள்விய நீங்களே உங்களுக்கு கேட்டுக்கோங்க. உங்க தலைமைத்துவத்தோட இதயம் எங்க இருக்கு? உங்க செயல்கள், உங்க வார்த்தைகள், நீங்க மத்தவங்கள நடத்துற விதம், இது எல்லாமே உங்க இதயத்திலிருந்து தான் வருதா? யோசிச்சு பாருங்க.